எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் நீண்ட நாளுக்கு அப்புறம் திருப்பியும் வந்து ஒரு குக்கிங் எபிசோட் தான் நம்ம பார்க்க போகிறோம். எஸ், அம்மாச்சி வந்தாலே ஸ்பெஷலாக ஏதாவது நம்ம சமைக்க சொல்லுவேன். இன்னைக்கு என்ன அம்மாச்சி நம்ம பண்ண போகிறோம்?
இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதனால் இன்னைக்கு நண்டு. இது இருமுது, ஆனால் இது நண்டு சாப்பிடாது. அதனால் இன்னைக்கு Nandu gravy வைக்க போகிறோம். நண்டு கிரேவி ரசம்.
எஸ், நண்டு வந்து ஆமாம், நண்டு ஸ்பெஷலாக போயிட்டு அம்மாச்சி வானகரத்துலேருந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெஷ்ஷாக.
ஃப்ரெஷ் நண்டாக வாங்கிட்டு வந்து.
பார்த்தீங்களா?
ஆமாம்,
அதை தொடக்கூட மாட்டேன் நான்லாம், தொடக்கூட மாட்டேன்.
சாப்பிட மாட்டான்.
சரி அம்மாச்சி, Nandu gravy செய்ய போகிறோம்.
இன்னைக்கு நண்டு கிரேவி செய்வோமா?
அதுக்கு தேவையான பொருட்கள் இதோ.
பொருட்கள் பாப்பா, நண்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிரேவியெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு மசாலாலாம் அரைச்ச அப்புறம் தான் அடுப்பு.
ஆ அம்மாச்சி, என்ன அடுப்பே பற்ற வைக்காம எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க? ஓகே ஓகே அம்மாச்சி.
இப்போ இதுக்கு ஃபுல்லாக மசாலாலாம் போடக்கூடாது, ஃபுல்லாக மிளகுல தான் பண்ணணும்.
ஆ ஓ சூப்பர். ஏன்னா சளி இருக்குது எங்களுக்கு.
ஏன்னா இது சளி இருக்கிறதுனால மிளகு தான். இப்போ நூறு மிளகுல பாதி மிளகு எடுத்து வச்சுருக்கேன், ஐம்பது சீரகத்தில் பாதி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே.
இது வந்து லாஸ்ட்டாக வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கிறணும், தேவையில்லை.
அப்போ இது இப்போ தேவையே இல்லை, நீ போ அந்த பக்கம்.
இப்போ மிக்சி ஜார் எடு.
எடுத்துட்டேன்.
இப்போ நல்ல பிள்ளையா வெங்காயம் பூண்டெல்லாம் சொன்னதெல்லாம் உரிச்சு வச்சுட்டேன்.
Yes, thank you thank you thank you thank you.
Very good very good, பிடிச்சிக்கங்க.
Okay, இப்போ வந்து அரைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம்னா மிளகு, ஜீரகம்.
இப்போ ஆமாம், மிளகு சீரகம் காஞ்ச மிளகா சும்மா ரெண்டு இது தேங்காய் சீ
இப்போ நம்ம நண்டு எவ்வளோ கிலோ அம்மாச்சி வாங்கணும்?
நான் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன்
இப்போ வந்து ரெண்டு கிலோவுக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அரை இது மூணு அரை முடியில் பாதி வந்து தேங்காய், ஜீரகம், மிளகு.
தேங்காய். நூறு மிளகுல பாதி மிளகு இப்போ உள்ளே அரைச்சிருங்க. பச்சை தான், பச்சையாகவே அரைச்சிருங்க.
ஆ ஓகே.
இப்போ இது கிரேவி, இது நண்டுக்கு வந்து ஸ்மெல் அதிகமாக வரும்.
அடுத்து ம் ம்
அதனால் பூண்டு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பூண்டு போடுறோமோ அவ்வளோக்கு அளவு ஸ்மெல் வராது. நல்லா என் பேத்தி நல்லா உரிச்சு வச்சுருக்கா. நல்லா நல்லா.
நண்டுலேயும் ஸ்மெல் வராது, நம்மளுக்கு கேஸும் ஸ்மெல் வராது.
ஆமாம், ரெண்டு கையில் இது இஞ்சி, இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க.
ம்
அப்புறம் சின்ன வெங்காயம்
நல்ல மனசு போல் சின்ன வெங்காயம் நீங்கள் உரிச்சு வச்சுக்கலாம், தப்பு இல்லை.
அழகாக உரித்து வச்சுருக்கா.
தக்காளி எத்தனை தக்காளி அம்மாச்சி?
சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி பூண்டு.
ஆ ஓகே.
பூண்டு மிளகுன்னு தான் இதுக்கு காரணம். தக்காளி சும்மா இதில் புளியெல்லாம் ஊற்ற மாட்டோம்ல, அதனால் புளிப்புக்கு ஒரு நாலு தக்காளி பழம், பெரிய பழமாக நாலு தக்காளி பழம்.
ஆமாம், தக்காளி. ஓகே அம்மாச்சி.
இதில் மஞ்சத்தூள் வேணும் பாப்பா, மஞ்சத்தூள் எடுத்துட்டு வா
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போயிட்டு நான் கிச்சனில் எடுத்துகிட்டு வரேன்.
பாப்பா.
ம்
இப்போ நிறையா கிரேவி வேணும் அப்படின்னா எல்லா வெங்காயம் போடலாம்.
ம் ஆ
நம்மளுக்கு போதும், கிரேவி போதும். அதனால்
ஆக மொத்தத்தில் நான் உரிச்சது வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு வேஸ்டெல்லாம் இல்லை. ஒன்னி தான் கிரேவி சாப்பிட மாட்டேல. இதை அம் அம்மாச்சி உனக்கு அழகாக வெந்தய குழம்பு மாதிரி வச்சு தரேன்.
புளிக்குழம்பு வச்சு தருவாங்க. ஆமாம்.
இப்போ இதுக்கு அந்த மஞ்சள் பொடி நல்லா போடுங்க.
ஒரு ரெண்டு டீஸ்பூன்.
ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க.
ஆமாம்.
ஏன்னா அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும்.
ஓகே அம்மாச்சி.
இப்போ இன்னொன்று, நண்டு வாங்குறது பெருசு இல்லை, ஃப்ரெஷ் நண்டாக பார்த்து வாங்குங்க. நல்லா சதையுள்ளதாக நல்லா பார்த்து வாங்கணும்.
ம்.
வெயிட் பார்த்து வாங்குங்க. இப்படி நண்டு வாங்குறதுக்கு முன்னாடி வெயிட் பாருங்கள்.
ஓகே.
நல்லா வெயிட்டு கூடாக இருக்கும், சதை இருக்காது. வெயிட் பார்த்து வாங்குங்க.
ம்.
இப்போ இதை இதை நீ அரைச்சிட்டு மட்டும் வந்துரு.
அவ்வளோதானா அம்மாச்சி?
இதை வச்சிரு, உனக்கு அம்மாச்சி உனக்கு வெந்தய குழம்பு அரைச்சி தரேன், வச்சு தரேன்.
ம். ஓகே, இப்போ நான் போய் அரைச்சிட்டு வரேன்.
நல்லா நைஸாக அரைச்சிட்டு வா.
நைஸாக அடுப்பை பற்றவைங்க.
பாப்பா சொன்னதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டியா?
ஆ, எல்லாம் அரைச்சாச்சு, அந்த பக்கம் அடுக்கி வச்சுருக்கேன்.
முதல்ல இந்த நண்டை தூக்கி அங்கிட்டு வை. முத கிரேவியை முடிச்சுக்கிருவோம். அங்கே பாரு, மூக்கை பிடிச்சிட்டு போகுது. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுருவோமா?
ம். பற்றவைங்க பற்றவைங்க.
இது யாரு?
அப்ரண்டிஸு கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும்.
சட்டி நல்லா காயட்டும். எப்பயும் போல் நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் நண்டுக்கு.
இது வந்து நண்டுன்னு தான் பேர், ஆனால் மருந்து குழம்பு. இது ஒரு மருந்து குழம்பு மாதிரி தான்.
ஆ, நாட்டுக்கோழி மாதிரி இது ஒரு மருந்து குழம்பு.
ஆமாம், நல்லா சளி பிடிச்சிருக்குன்னா மாமாவுக்கு ரசம் வச்சு நண்டு மிளகு தொக்கு பண்ணி கொடுத்தேன்னா நல்லா சாப்பிடுவான்.
சூப்பர்.
நல்லா நல்லெண்ணெய் நல்லா நூறு எண்ணெய் ஊற்றுங்க.
ம்.
ம், சட்டி நல்லா காஞ்சிருச்சா?
ஆ, காஞ்சிருச்சு.
இப்போ நூறு எண்ணெய்.
இதுக்கடுத்து என்ன கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும்.
இந்த டப்பா தாளிக்கிற ஐட்டங்கள் கொடுக்க கொடுக்க நல்ல பிள்ளையா அங்கே வச்சிரு. தாளிக்கிறதுக்கு சோம்பு, பெருஞ்சீரகம். சரியா?
ஆ, ஓகே, சோம்பு.
சோம்பு நல்லா இவ்வளோ போடுங்க தாளிக்கிறதுக்கு.
ம்.
போட்டுக்கோங்க.
போட்டாச்சு.
ஆமாம், காயட்டும், எண்ணெய் காயட்டும். இந்த தாளிக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வச்சுருந்தேன்ல, கொண்டு வா.
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை.
என் பேத்தி என் பேத்தி எம்புட்டு வேலை செய்யுது, ஆனால் சாப்பிட மாட்டா.
என்ன இல்லை, கிரேன்
எல்லாம் எடுத்து கொடுப்பா, சாப்பிட மாட்டா.
செய்கிற சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போடணும். சோம்பு வெடிச்சோடனே வெங்காயம் தக்காளி, ஏன்னா வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே அரைச்சிருக்கோம்.
ஆ. ம்.
இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம்,
இது ஒரு ஒரு தொக்கா நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லாயிருக்கும். அதை போட்டு பிரட்டி சாப்பிட்ற மாதிரி.
என்ன நிறையா இருக்கிறதுனால தக்காளி தெறிக்குமோன்னு யோசிக்கிறேன்.
ஆமாம், தெரிக்கும், உன் மேலே தெரிக்கும்.
ம்.
ரெடியா?
ரெடி.
ம், சோம்பு போட்டோம்,
போடுங்க போடுங்க. ஆகா. வெங்காயம்.
வெங்காயம் போட்டிருக்கோம். ஆல்ரெடி பூராமே பச்சையாக அரைச்சையில், எதுக்கு பச்சையாக அரைச்சேன்னா இந்த இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிடுவோம் அந்த ஐட்டத்தை பூரா.
ஆ. ஆ.
அதை பூராத்தையும் பச்சையாக அரைச்சதுனால இதில் எண்ணெயிலே வதக்கணும்.
ம். ம்.
என்னென்ன போட்டிருக்கோம்? மிளகு, சீரகம்,
மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, தேங்காய், தக்காளி, மஞ்சப்பொடி, வெள்ளை பூண்டு போட்டோம், இஞ்சி.
வெள்ளைப்பூண்டு, நிறையா வெள்ளைப்பூண்டு. இந்தா தக்காளி போட்டாச்சு.
அப்படியே கடல் மாதிரி எண்ணெய் அலும்புது பார்த்தீங்களா?
தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ
ஏன்னா இது நண்டெல்லாம் வதங்கும் போது அது வதங்கிரும்.
ம்
இப்போ நீ அரைச்சி வச்ச மசாலா எடுத்துகிட்டு வா. அரைச்சிருக்கான் இந்தா
இப்படி அரைக்கணும்.
இப்படி அரைக்கணும். போட்டுருவோமா?
போடுங்க போடுங்க அம்மாச்சி. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், ஈஸியாக பண்ணிடலாம்.
ஆமாம், ஏ அதுக்கு தான் பச்சையாக அரைச்சது.
ம்
எண்ணெயிலேயே வதக்கிட்டு அந்த பச்சை வாடை போகிற வரையும் வதக்கணும். வதங்கும் போதே ஸ்மெல் வருது பாரு, பூண்டு மிளகு ஸ்மெல்லு.
வருது வருது. ம்
இப்போ பாதி மிளகு இதில் போட்டிருக்கோம், பாதி மிளகு அம்மாச்சி எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை நல்லா வறுத்து வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து பவுட்ரு பண்ணி கொண்டு வா.
ஆ ஆமாம், வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ம்
அது கடைசி தான். ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சுக்குவோம். பச்சை வாடை போயிருச்சு.
ம்
இந்த எண்ணெய் ஊற நம்ம ஊற்றின எண்ணெய் ஊரா பிரிஞ்சு வரும்.
பிரிஞ்சு வருது, பிரிஞ்சு வருது.
இப்போ இந்த மசாலா என்ன பண்ணணும், தண்ணி ஊற்று, நல்லாவே ஊற்று, ஊற்றிடு ஊற்றிடு, ஆ ஊற்று ஊற்று, சும்மா ஊற்று, போதும்.
ம் நல்லாவே ஊற்றலாமா அம்மாச்சி? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எடுத்து வச்சுக்க.
போதும்ல? ஆ
மிக்சியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றி விட்றோம்.
அந்த தண்ணியை ஊற்றிடணும், கீழே ஊற்றக்கூடாது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, கொண்டு வா, ஊற்று.
இன்னும் கொஞ்சம் வேணுமா அம்மாச்சி? இன்னும் கையையும் இப்போ கழுவிக்கணும், மிக்சியை கழுவுன மாதிரி.
நண்டு நண்டு வேகிற அளவுக்கு இருக்கணும்ல கிரேவி.
ம்
உப்பு போடணுமா?
கல் உப்பு.
கல் உப்பு போடணும்.
ம்
இது நண்டுக்கு வந்து நிறையா உப்பு எடுக்காது.
ஏன்?
இல்லை மீன் இந்த இதெல்லாம் நிறையா உப்பு இது பண்ணும்.
ம்
அதனால் நண்டு கம்மியாக தான் உப்பு இது பண்ணும். உப்பு குறையா போட்டால் என்ன செய்யணும், போட்டுக்கலாம்.
ஆமாம், பொட்டேட்டோவை கட் பண்ணி போட்டுடலாம்.
நிறையா போட்டால் எடுக்க முடியாது. அப்போ தான் அம் அம்மத்தா உனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் அம்மாச்சி, கம்மியாக போடணும்.
கம்மியாக போடணும் உப்பு.
ஜீனியோ உப்போ கம்மியாக போட்டோம்னா தேவைன்னா போட்டுக்கிறலாம்.
ஆமாம், கஷ்டம்,
நிறையா போட்டுட்டா இது பண்ண முடியாது. என் பேத்தி அதையும் உருளைக்கிழங்க வச்சு பொட்டே பொட்டேட்டோ கட் பண்ணி போடுவோம்ன்றா, அளவாக போடுவோம் இல்லாமல்.
மேனேஜ் பண்ணிடலாம். அட்டோடோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ இவ்வளோ தான். இதில் இதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது பாரு.
ஆஹா கொதிக்குது கொதிக்குது.
வாடை வருதா ஜம்முன்னு.
ஆ வருது வருது. இது அப்படியே தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நண்டு இல்லாமல், நண்டு போட்டால் மாமா சாப்பிடுவார், நண்டு இல்லாமல் நான் சாப்பிடுவேன்.
இது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறோம். கரெக்டாக இருக்குது.
எனக்கு இந்த கையில் வச்சு நான் நக்கி பார்க்க போகும்போது டேடி ஞாபகம் வரும். உங்களுக்கு அது வீடியோவில் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். தலை சிக்கன் பண்ணும்போது என்ன பண்ணுவார் டேடி வந்து அப்படியே இப்படி கரண்டி எடுத்து மாமா கையில் இப்படி சூடாக வச்சு விட்ருவார். வச்சுட்டு நக்கு மாப்பிள்ளை டேஸ்ட் பண்ணி பாரு மாப்பிள்ளன்னு. டேஸ்ட் பண்ண மாமா சுடுது மாமா பரவாயில்ல அப்படின்னு. அப்புறம் பார்த்தா எனக்கு நான் மட்டும் ஊதி வைப்பார். அதில் கீழே ஒருத்தவங்க அழகாக கமெண்ட் போட்டுருந்தாங்க, பார்த்தீங்களா பொண்ணுக்கு நான் மட்டும் ஊதி வைக்கிறாரு, மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்களா சூடாக வச்சுட்டாங்கன்னு. எனக்கு அந்த கமெண்ட்டு அந்த சினாரி அப்படியே ஞாபகம் வந்துச்சு.
நான் பாட்டு சமைச்சிட்ருக்கேன், எதுக்கு அப்பாவை ஞாபகப்படுத்துகிற?
அது ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங் எல்லாம் ஒரு நினைவுகளாக இருக்கு.
இது நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடை அடங்கிருச்சு.
ஆ ம்
இப்போ நண்டு போடணும். ஃப்ரெஷ் நண்டாக வாங்கினீங்கன்னா ஸ்மெல்லு இருக்காது.
ஆ
நண்டு வாங்கினீங்கன்னா ஒரு வீட்டில் பாருங்க ஸ்மெல்லு இருக்கும். நண்டு எடுத்தீங்களா அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
நம்ம வீட்டில் நண்டு வாங்கினா நண்டு செஞ்சீங்களான்னே யாருக்குமே தெரியாது. நல்லா இப்படி ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து இப்படி மசாலுக்குள்ளே இப்படி கோர்த்து கோர்த்து விட்டுறணும்.
ம்
பார்த்தியா? இது வந்து இப்படி கோர்த்து கோர்த்து
அப்படியே கொட்டக்கூடாதா அம்மாச்சி?
அப்படியே கொட்டக்கூடாது. மசாலுக்குள்ளே அப்படியே இது பண்ணி விட்டோம்னா மசாலுக்குள்ளே பிடிச்சிக்கணும்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு இந்த உடம்பு ஃபுல்லாக போட்டுறணும்.
ஆ அப்புறம் கால் போடணும்.
நல்லா உள்ளே கிரேவி உள்ளே படுற மாதிரி. அதுக்கு தான் உப்பெல்லாம் முன்னாடியே நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறணும்.
ம் ம்
சரியாக இருக்கா, உப்பெல்லாம் கரெக்டாக அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும்.
ம் ஆமாம், ரொம்ப நேரமாக நான் மட்டுமே இருக்கேன். இன்னொருத்தர் ஃப்ரேமில் வரலன்னு யாருமே கேட்க மாட்டீங்களா கீழே கமெண்ட் இல்லை. நான் ஒருத்தி எவ்வளோ நேரம் மேனேஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. என்ன நண்டு வாசனை மேலே மூக்க தொலைச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஹலோ கைஸ், பார்த்துட்டே தான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்னன்னு.
இல்லை இல்லை, அப்பாவை பற்றி பேசினேன், அம்மா அழுகுற அம்மாச்சி அழுகுறேன்னு வந்துட்டியான்.
அதுதான்
ஆ இந்த கிரே அந்த உடம்பெல்லாம் உள்ளே போட்டோன்னே அடுத்து அந்த காலெல்லாம் உள்ளே
ஆ
காலெல்லாம் சொருகி விட்டுறோம்.
சொருகி விட்டுறணும்.
அங்கங்கே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு.
ஆமாம்,
ம்
ஆமாம், ஸோ எப்படி போயிட்டுருக்கு?
இந்தா அப்படியே போயிட்டு தான் இருக்கு.
அருமை அருமை.
என்ன நீங்க பார்த்தீங்களா, நண்டு பிரமாதமா இருக்கா?
ஆமாம், நான் ரெகுலராக சாப்பிட்றது தானே, நீ தான் சாப்பிட மாட்டேன்.
ஆ சரி, இப்போ வந்து ஒரு நேயரின் ஒரு ஒரு கமெண்ட்டையோ இல்லை அந்த ஒரு நேராக இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் நான் படித்தேன்.
ம்
நான் அதுக்கு வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன்.
ம்
அதுக்கு நீங்கள் டேடியாக இருந்திருந்தீங்கன்னா எப்படி பதில் சொல்லுவீங்க? அப்படிதான் எனக்கு பதில் சொல்லணும். ரெடியா? ஓகே, இது ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு. இப்போ இப்போ வந்து நீ நீங்கள் டேடியாக இருக்கீங்க, அப்போ வந்து நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்களோ பதில் சொல்லணும், ஓகேங்களா? என்னன்னா இப்போ வந்து கலாட்டால வந்து மம்மி வந்து ஹோஸ்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு நியூ செஷனாக டுவெண்ட்டி ஃபோர் இயர் சேலஞ்சா. அதை வந்து சில சில இன்னும் சோஷியல் மீடியாவில் ஓ டேடின்ற டேடின்றதுனாலயா சோஷியல்
அவ அவரை மாதிரி நான் அவர்கிட்ட பேசிட்டு எப்படி கட்டுவார். ஆ
சோஷியல் மீடியாவில் என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அப்படி பண்ணா நீ சிரிப்பு இருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாசம் தானே ஆயிடுச்சு, அதுக்குள்ள வந்து எப்படி நீங்க ஷோ பண்ண வரீங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, அவர் அவர் இறந்து ஒரு மாசம் தான் ஃபார்ட்டி டேஸ் தான் அது, அதுக்குள்ள நீங்க எப்படி ஜாலியா சிரிக்கிறீங்க, பாம்பூருகா வீடியோ போடுறீங்க, அதே மாதிரி இங்க வெளில போனா அங்க வெளில போனா ஷார்ட்ஸ் போடுறீங்க, இதெல்லாம் என்ன நியாயம், ஒரு ஒருத்தர் ஒருத்தர் இல்லைன்னா அவ்வளவுதானா அப்படின்னு கேட்கறாங்க. இதுக்கு நீங்க எப்படி பதில் சொல்லுவீங்க டாடி?
சங்கர் பாணியிலே பேச போகிறானா?
இல்லை, அப்படிலாம் இல்லை, அவர் மாதிரிலாம் பேச முடியாது. அவர் பேசினாருன்னா இதெல்லாம் அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போன்ட்டு அழகாக ஒரு ஏதாவது பழமொழி இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஏதாவது ஒன்று சொல்லுவார்.
ஆமா, P of V of daddy point of view.
ஸோ அவர் சொல்கிறதா இருந்தால் எப்படி சொல்லுவார்னா, குறை சொல்கிறவன் வாயில சங்கர் சிமெண்ட் வச்சு பூசினாலும் சிமெண்ட் சரியில்லைன்னு குறை சொல்லுவாங்களாம்.
ம்
அப்படிப்பட்ட உலகனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் நம்ம வேலை என்னவோ பார்த்து போயிடணும், குறை சொல்கிறத சொல்லிகிட்டே தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்.
ஐயோ,
ஓ ஆமாம்ல,
அது ஆமாம், அது ஒரு
குறை
சிமெண்ட்
விஷயம்.
சொல்கிற வாயை சங்கர் சிமெண்ட் வச்சு பூசினாலும் சிமெண்ட் சரியில்லைன்னுவாங்க.
சரியில்லை.
சிமெண்ட் சரியில்லை, நீங்கள் ஒழுங்காக பூசலை அப்படின்னு குறை சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்கே.
அதனால வந்து அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சூப்பரு.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் யாரோ இறந்துட்டாங்கன்னா அந்த பழைய காலம் மாதிரி உடன்கட்டை ஏறு பழக்கம் இருக்கும் போல அவங்க வீட்டில். அவங்களும் போய் டமார்னு விழுந்து இது பண்ணுவாங்க போல். எல்லாருக்குள்ளேயும் சோகம் இருக்குது, எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அது எங்களுக்கு வந்து மிகப்பெரும் உள்ள சோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பாம்பு வீடியோ போடும்போது நான் சொல்லி தான் அந்த வீடியோ பிளாக் பண்ணியிருந்தேன். பட் அதுலேயே நீங்கள் ஏதாவது குறை சொல்லணும் போடணும்னா அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. நம்ம அதை அந்த மட்டும் தான் பார்க்கணும்.
அதில் ஒரு ஒரு பத்து பேர் குறை சொல்கிறாங்கன்னா ஒரு நூறு பேர் வந்து அதை வாழ்த்தியிருக்காங்க.
ம்
அந்த பத்து பேரை பார்த்தீங்கன்னா நூறு பேரை பார்க்க முடியாது.
அது நம்ம கரெக்டு தான்.
கண்டிப்பாக.
அல்ல
ஸோ அதனால அது வந்து மேட்டர் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் தான். ஸோ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆலமரம் சாஞ்சிருச்சுன்னா அது வந்து ஃபினான்ஷியலாகவும் சரி, அன்பா அன்புக்காகவும் சரி, நிறையா விஷயங்கள் ஆடும்.
ம்
அதை வந்து நான் சரி செய்யறதுக்காக நிறையா விஷயங்களை ஓடிட்டு தான் இருக்கணும். ஏன்னா நிறையா ஈவெண்ட்ஸ் கமிட் ஆகிருக்கு. திரும்ப பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, அக்கா அவங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்மா வந்து ஃபுல்லாக இப்போ நம்ம ஹோம் ட்ரஸ்ட் அவங்க டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அண்ட் ஈவெண்ட்ஸ் வந்து நான் தான் மேனேஜ் பண்ணணும்.
ஆமாம்.
டேரக்ஷனே இப்போ நான் ஒரு ஒரு டூ இயர்ஸ் தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலை.
அப்பா அவ்வளோ நல்ல காணாமா, அது பாட்டுக்கு வரட்டும்.
ஸோ அதுலேருந்து மீண்டு வரதுக்காக நம்ம இவ்வளோ பெரிய ஒர்க் இருக்குது. இது ரிலேட்டடாகவும் நம்ம வந்து டீட்டெயில்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நம்ம கொடுக்க தான் போகிறோம்.
ஆமாம் கண்டிப்பா.
ஏன்னா அதுக்கு வந்து ஒரு புது நேமில் புது ஜேர்னி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
அது கூடிய சீக்கிரத்தில் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசினவங்க எல்லாருமே அவன் பேசினவங்களாம் அமைதியாக.
ஆமாம், எலாபரேஷனா நம்ம கொடுத்துடலாம்.
ஆனால் இந்த இந்த கமெண்ட்ஸ்லாம் நீ கண்டுக்காத.
சங்கர் சிமெண்ட் நல்லா இருக்கு.
இங்கே வந்து பாருங்க
சரி, உங்களை குஷி என்னவா
கேமராமேன், நல்லா எல்லாமே மசாலுக்குள்ளே அமைங்கிருச்சு.
நீங்கள் மிக்ஸ் ஆயிடுச்சு.
நல்லா இது எல்லாமே இதாகிற மாதிரி வச்சிடணும். பாப்பா உங்ககிட்ட பாதி மிளகு எடுத்து கொடுத்துருந்தேன்ல,
சூப்பர்.
ஆமா,
அது வெறும் வடைச்சட்டியில் வறுத்து பவுட்ரு பண்ணி கொண்டு வா.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுட்டேன்.
வச்சுட்டியா? கொண்டா, நல்ல பிள்ளை.
சரி, பவுடர் பண்ணி கொண்டு வந்தோம்.
இப்போ இதை பவுடர் மட்டும் பண்ணி கொண்டு வரணும்.
ஆமாம், அந்த நூறு மிளகுல பாதி போட்டிருக்கோம், பாதி சீரகம் பாப்பா வறுத்து ஆற வச்சுருக்கா. இதை தூள் பண்ணி வச்சிட்டோம்னா மேலே தூவி விட்டுறணும்.
ம் தூவி விட்டா தூக்கலாக இருக்கும்.
ஆமாம், ஆ சின்ன ஜாரில்
சூப்பர். அம்மா
ம் ஓகே அம்மாச்சி,
போடணும்டா. ஆ ஓகே, அந்த மூடி எடுறா தம்பி.
மூடி வச்சிடணுமா?
ஆ மூடி வச்சிரு, மூடி வச்சிரு. நல்ல பிள்ளை.
ம், அரைச்சிட்டியா?
அரைச்சிட்டேன் அரைச்சிட்டேன்.
சூப்பர்.
ஆ
அதாவது நல்லா வறுத்து மிளகையும் சீரகத்தையும் வறுத்து அரைச்சு கொண்டு வந்திருக்கா.
ஆ ஆ Super smell.
ம் அறுத்துட்டு வறுத்து அரைச்சிட்டியாடா?
கூடு.
ஆ சரி, நீங்கள் எதோ கேட்க வந்தீங்க, என்ன கேட்க வந்தீங்க?
நான் கடிஜோக் சொல்ல போறேன் திரும்ப.
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஒவ்வொரு
இப்போ தான் கொஞ்ச நாள் விட்டோம்.
விட்டா பாடு இல்லை எங்களை.
ஆமாம்,
ரொம்ப நாள் ஆச்சுல சார் நான் சொல்லலான்ட்டு இருந்தேன்.
ஆ
அதாவது அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்
அவர் பெரியவர், சின்னவர்.
அப்படின்னு
அவங்க முன்னாடி பிறந்திருப்பாங்க, அவங்க பின்னாடி பிறந்திருப்பாங்க.
பின்னாடி இல்ல,
ஒரு லைன்ல சொல்லணும். அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்?
அண்ணனுக்கும் தம்பிக்கு என்ன வித்தியாசம்?
அண்ணனுக்கும் தம்பிக்கும்
முகம், ஃபேஸ்.
இல்லை.
இல்லை. இவர் சொல்றது போல குதர்க்கமா இருக்கும் போலயே. தெரியல மாமா எனக்கு.
அண்ணன் தம்பிக்கு வயசு தான் வித்தியாசமா இருக்கும்.
ஏய் சுடு.
மூக்கு இருக்குல்ல, மூக்குக்குள்ள விட்டுருவேன்,
ஸோ அதனால
இல்லைன்னா குப்புன்னு ஊதி விட்டுருவேன் இந்த பொடிய. வயசுதான் வித்தியாசம் மாமலா, வயசுதான்.
ம்
அதனால இந்த பொடியை அம்மாச்சிட்ட கொடுக்காம நான் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒண்ணுதானா இல்ல ரெண்டா?
இன்னொன்று சொல்லவா?
இல்ல வேணாம், நான் கேட்கறதுக்கு வேணாம்.
கேட்டே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அப்புறம் நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க.
சரி சொல்லுங்க என்னன்னு.
சரி ஆ சரி, இப்போ அதே மாதிரி இன்னொரு ஒரு மனிதனுக்கும் செல்ஃபோனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. ரெண்டு பேரோட சிஸ்டமேட்டிக் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னன்னு சொல்லு.
தெரியலை,
சிஸ்டமேட்டிக்கானா ரெண்டு பேரும் லப லபன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்களா?
ஏன் அமைதியான மனிதர்லாம் இருக்காங்கல்ல,
தெரியாது பாப்பா, தெரியாதுன்னு சொல்லு
கத்திக்கிட்டே இருக்கும், அமுக்குனாதான் அந்த கத்து ஆஃப் ஆகும். அதே மாதிரி மனிதன் கத்திக்கிட்டே இருப்பாங்க.
நீங்கள் கத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி எனக்கு இன்னொரு இன்னொரு ஜோக்கெலாம் ஞாபகப்படுத்தாதீங்க.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், அப்படி போடக்கூடாது.
பாப்பா, தெரியாதுன்னு சொல்கிறா பாப்பா.
சரி தெரியல சொல்லுங்க.
தெரியலையா?
ஆ
மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது.
ஐயோ பாப்பா,
கவுத்துங்க கவுத்துங்க கவுத்துங்க, எதுக்கு என்ன பேசிக்கிட்டு கவுத்திட்டு போயிட்டே போய் நண்டை முடிச்சுப்புட்டு.
இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நண்டு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த இந்த மிளகை வந்து மிளகு பொடியும் மிளகு சீரகத்தையும் அப்படியே நல்லா அப்படி போட்டு விட்டுறணும்.
நல்லா மலை சாரல் போன்று தூவி
இதுதான் வந்து குழம்பு ஒரு மாதிரி மருந்து கலரா பிளாக் கலர்ல மாத்தும்.
வ வந்துடும்.
பிளாக் கலரில் மாற்றிடும்.
இது
அது இல்லாமல் அந்த மிளகு சீரகமும் வறுத்தரைச்சோன்னா அந்த ஸ்மெல் ஒரு சூப்பராக இருக்கும்,
ஸ்மெல் பார்த்தீங்களா, வாடை நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்கள்,
அடடா
ஆமா பாருங்க, உள்ள மூக்கு விட்டு பாருங்க,
போட்டு
எனக்கு தெரியுது.
கொதிக்குது.
கிளறி விடுங்க, கிளறி விடுங்க. இதை பார்த்து பொறுமையாக கிளறி விடணும்.
இருங்க இப்போ இடுக்கி எடுத்துட்டு வர, அம்மாச்சி கஷ்டப்படுறாங்க.
அம்மாச்சி கஷ்டப்படுறாங்கன்னு இடுக்கி எடுக்க போகிறான்.
ம்
அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் மூணாறு.
எதுக்கு?
எதுக்கு
இடுக்கிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் மூணாறு.
ஏய்
அது போங்க மாமா அங்கிட்டு. இடுக்கில மூணாறு, மூக்குல ஆறுன்னு.
இடுக்கிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் மூணாறு போய்க்கலாம்.
மாமாக்கு ரொம்ப சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா
பூம்பாறை எல்லாம் அங்கே தான்.
ம் ம்
ஒன்று நாட்டுக்கோழி செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா nandu gravy வச்சு கொடுப்பேன்.
எல்லாம் நண்டு.
அங்கேனா ஒரு கிலோ
முத்தை திரு பத்தி திரு கத்தி திரு சத்தி
ஒரு கிலோ போதும். இங்கே நம்ம நிறையா பேர் இருக்கோம்ல, எல்லோரும் இருக்கிறதுனால.
அக்காவும் தம்பியும் பிரியப்பட்டு நண்டை போட்டி போட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
இவங்கெல்லாம் நண்டு சாப்பிடுறோம் அழகே தனி. எனக்கு நான் நண்டு சாப்பிடவே என்ன இரும்புற பின்னாடி இருந்து என்னம்மா இரும்புற?
ஆமா, உனக்கு கோல்டு தான். எனக்கு ஏன்னா நண்டு சாப்பிட மாட்டேன் பெருசா, எனக்கு வந்து பிடிக்க பிடிக்காது.
அந்த பெப்பர் போட்டுமே கலரே மாறிடுச்சு பார்த்தீங்களா நல்லா.
ஆமா.
ஆமாம்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு போட்டி போட்டு நண்டை கடிச்சு துப்பி யாரு அதிகமா பெரிய மலையா இருக்குன்னு போட்டி வச்சு சாப்பிடுவாங்க. அதை பார்க்கும்போதே என்ன நம்மளுக்கு ஆசையா இருக்குச்சா, அப்படி சாப்பிட தெரியலையே நம்மளுக்குன்னு.
இப்போ எப்படி க்ளோஸ் பண்ணிடுவோமா?
ஆமாம், இது நண்டு பண்ணிவிட்டு நல்லா மிளகு ரசம், மிளகு
நான் கூட வீடியோ அதுக்குள்ள க்ளோஸ் பண்ணிடலாமோன்னு நினைச்சேன்.
இல்லை,
மிளகு வெள்ளைப்பூண்டு போட்டு நிறைய பெருங்காயம் போட்டு ரசம் வச்சுக்கோங்க.
ம்
சாதம் வைங்க, சாதம் வச்சுட்டு இது பண்ணுங்கள்.
நல்லா சுடு சோறு போட்டு சாப்பிட்டோம்னா.
ஆமாம், சுடு சாதத்தில் ஃபஸ்ட்டு இந்த கிரேவியை போட்டு முதல்ல சாப்பிட்ருங்க.
பிணைஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி இதையும் நல்லா சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குட்டி நண்டாக வாங்கினீங்கன்னா சூப்பு வைக்கலாம்.
இல்லை நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக சாப்பிடணும், நண்டை மட்டும் பொறுக்கி வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுங்க, முடிஞ்சுச்சு.
இப்போ நண்டு சமைக்கிறோம், ஏதாவது ஸ்மெல் வருதா? மிளகு சீரகம் அந்த பூண்டு ஸ்மெல் தான் வருது. அதனால தான் நல்லா ஃப்ரெஷ் நண்டாக வாங்கிக்கிறோம்.
ம் இப்போ இது எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்?
ஓகே, இப்போ
சும்மா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
அஞ்சு நிமிஷம்.
பெப்பர் போட்டிருக்கோம்ல, மிளகு பொடி போட்டுரு, இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்
அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாமா?
மூடுங்க மூடுங்க, நம்மளுக்கு ரெஸ்ட்டு. நான் போய் ஆ சொல்லுங்க.
நீ அந்த கத்தி கத்தின்னு இல்லை, அதனால நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இது பழைய ஜோக்கு தான்.
எல்லாத்தையும் ஒரே vlogலயே போட்டுடலான்னு முடிவு எடுத்துட்டீங்களா?
இல்லை, அது அடுத்த அடுத்து யோசித்துக்கலாம்.
ஆ
பழைய ஜோக்கு தான், ஆனால் இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களான்னு தெரியல. பட் நான் ட்ரை பண்ணுறேன்.
ஆ சொல்லுங்க.
என்ன, இப்போ எம்ஜிஆரும் நம்பியாரும் எப்படி சண்டை போடுவாங்க நல்லா தெரியும்.
ஆ
ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆ
என்ன ஆகும்?
தொண்டை கட்டிக்கும், தண்ணி தேவைப்படும், ஆ ஆ கத்தும் போது வலிக்கும்.
ஏ, ஆன்சர் சொல்லிட்டான்.
எனக்கேவா? You know I am his daughter and your wife. Okay,
இல்ல, நான் சொன்னேன் பழைய ஜோக்கே கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி தான் இது பண்ணேன்.
கத்தி கத்தி
அதாவது உனக்கு அந்த க்ளூ கொடுக்காம நான் பண்ணியிருந்தேன்.
தண்ணி தேவைப்படும்.
எம்ஜிஆர் நம்பியாரும் கத்தி சண்டை போடுறாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, யாராவது சாவாங்க, கத்தி உடையும் அப்படின்னு சொன்னாங்க. தொண்டை கட்டிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னேன்.
இப்படி லைட்டா டேடியோட ஆவி உள்ள வந்துட்டு போச்சு எனக்கு.
Very
பின்னாடி தானே இருக்கான், வரும்
very good very good. So நண்டு ரெடி ஆகிட்டு இருக்கு மக்களே. ஸோ இதுதான் Very easy process.
ஒரு five minutes.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம்,
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு.
ஆமாம், இஞ்சி பூண்டு தேங்காய் காஞ்ச மிளகா மிளகு ஜீரகம் தக்காளி மஞ்சள் இதை போட்டு அரைச்சிருங்க.
ஆமாம்,
அண்ட் எண்ணெய், சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மசாலாவை போடுறோம், நண்டா போடுறோம், மேலே பெப்பர் தூளை போடுறோம், மூடுறோம், குழம்பு ரெடி.
ரெடி.
ரீசெண்டாக அந்த இது கிழக்கு சீமையில காளான் குழம்பு ஒருத்தவங்க பார்த்துட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, என் லைஃப்பில் இப்படி நான் ட்ரை பண்ணதே கிடையாது, இந்த காளான் கிரேவி வந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்றது எனக்கு நீ தான் தெரிஞ்சுன்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
ம் நைஸ் நைஸ்.
அப்புறம் அவங்க நான் ரிப்ளை பண்ணேன், ரொம்ப நன்றி அப்படின்னு.
ஒரு சகோதரி மசால் பொடி கேட்டிருந்தாங்க.
ம்
ஆமாம், அது ரொம்ப நாள் பெண்டிங்கு.
செய்யலாம்னு நினச்சோம், அதுக்குள்ளே இவ்வளோ இதுனால நாங்கள் அடுத்ததில் மசால் பொடி போட்டு காட்டுறேன், மசாலா எப்படி அரைக்கணும்.
அரைச்சு குவான்டிட்டி எல்லாம் சொல்கிறோம். நண்டு வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு.
இப்போ மிளகு சீரகம் போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
எல்லாமே இதில் தான் இருக்கும். ஓகேவா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது மல்லிச்செடி உன்னைய கட் பண்ணி வைக்க சொன்னேன்.
வச்சாச்சு வச்சாச்சு.
நல்ல பிள்ளை, சொல்கிற வேலையெல்லாம் செய்யுது.
அலசிட்டா கீ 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 கீ.
எல்லாம் பண்ணும், சாப்பிடாது. இந்த பிள்ளைய என்ன செய்கிறது?
No no.
அவ்வளோதான். மல்லிச்செடி போட்டோன்னே அப்படியே மூடி வச்சுருவோமா?
முடியல, அவ்வளோதான்.
நண்டு ஓகேவா?
ஓகே ஓகே, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா? நீ என்ன சாப்பிட போகிற?
அதில் லைட்டாக கிரேவி ஊற்றி சாப்பிட்ருவேன்.
நல்லா ஆஃப் பண்ணிடுறவாப்பா?
பண்ணிடலாம்.
ஆ ரெடி.
டன். அங்கே ஒரு ஆள் நாங்கள் நம்மள ரொம்ப நேரமாக காக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
ப்ரிப்பேர் ஆனமே ப்ரிப்பேர் ஆயிடுச்சுல, அதான்.
ஆ ப்ரிப்பேர். நம்ம வீட்டில் வந்து என்ன சமைக்கிறோமோ டேடிக்கு ஃபஸ்ட்டு வச்சிருவோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஸ்மெல் வருமா, அப்போ என்ன பண்ணுவார், இவர் வந்துடுவார். இங்கே இங்கே வந்துட்டு கா கா கான்னு எங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். மத்தியானம் சாப்பாடு வச்சாச்சு பாருங்க, அவர் வந்து சாப்பிட்டாரா, இப்போ நண்டு ஸ்மெல் அவருக்கு வந்துச்சா, அதனால வந்துடுவார். டேடி இதுக்கப்புறத்துலேருந்து தினமும் இங்கே வருவார். தம்பிக்கிட்ட வந்து சாப்பாடு ஊட்டும் போது விளையாட்டு காமிக்க வருவார். வருது வருது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறுனா தான் எடுத்துகிட்டு வர முடியும் அவருக்கு. ஸோ வந்து இதெல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைபாக தினமும் இருக்கும். அதே மாதிரி நான் வெளில போகும்போது, மாமா வெளில போகும்போது வந்து கத்துவார். ஸோ சம்திங் வெரி பாசிட்டிவாக ஃபீல் ஆகும். ஆ இதுக்கப்புறம் அங்கே இது என் டிபார்ட்மெண்ட் இல்லை, உங்கள் டிபார்ட்மெண்ட்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நண்டு சாப்பிட்டுக்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடு.
அடடா. ம் ஆமாம்,
நாங்கள்லாம் ஸ்நாக்ஸாகவே நண்டை தான் சாப்பிடுவோம்.
அப்படி சாப்பிடு.
சாப்பிட மாட்டான்.
நோ,
அது சாப்பிட மாட்டான். அடடா, இங்கே இருக்க ஸ்மெல்லு, அந்த
அந்த
அந்த ஸ்மெல் வருது
லுக்கு.
அரோமா கலர்.
பார்த்தியா?
ம் போதுமா? அதிகமாக இருக்கு.
ஓ ஸ்நாக்ஸ் தானே அம்மா, லஞ்சுக்கு அப்புறமா சாப்பிடுவோம்.
அடடா, போதுமா போதும் போதும் போதுமா.
ஆ இந்த அவ்வளோதான் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டுக்க, அப்புறம் இது பண்ணி இது பண்ணிக்க.
ம்
ரசம் ஊற்றி
கிரேவி மட்டும் சாப்பிடு. இல்லைக்கா?
சூப்பு டேஸ்டில் அப்படி இருக்கு செம்மையா.
நல்லா இருக்குல்ல?
அடடா, மிளகு அல்டிமேட்டாக இருக்கு.
ஆ
அதான் அந்த சீரகமும் இதுவாகி
நிஜமாக சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சாப்பிடும் போதே
ஆ
ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த
மியூக்கஸ் வந்துடும்.
அப்படியே
இந்த இந்த கிரேவியில் இட்லி தோசை எல்லாம் சுட்டு சாப்பிடலாம், தொட்டு சாப்பிட்டுக்கிறலாம்.
ஆமாம், சாப்பிடும் போதே மூக்குலேருந்து மியூக்கஸ் வந்துடும் மாமா.
ரசம்
ஆஹா,
நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
சளி நல்லா இறங்கிரும்,
இப்பயே வந்து த்ரோட் த்ரோட்டுக்குள்ள அப்படியே இறங்குறது சூப்பராக தெரியுது.
இறங்கும், நல்லாயிருக்கும்.
இந்தா. ஓ கேமராமேன் உங்களுக்கு வேணுமா?
ம்
கொடுங்க, நான் நான் வேணா. வாங்க கேமராமேன், போய் சாப்பிடுங்க கேமராமேன், உங்களுக்கு ஆசையா இருக்குன்னு எனக்கு தெரியும். போங்க போங்க, நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
இதாங்க போட்டு பாரு.
ஓ ஓ சளி இருக்குன்னு இப்படி இரும்பி காமிக்கிறியா? ஓ சளி. ஆ
சாப்பிட்டு பாரு,
ஆஹா,
நல்லா இருக்குல்லடா.
செம்மையாக இருக்கும்.
நான் இப்போ சாதத்தில் போட்டு பிரட்டி தரேன்.
சும்மா ஏதாவது உறிஞ்சேனா பாருங்க.
அப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து லைட்டாக உறிஞ்சு பாரு. இது அடுத்து ரசம் ஊற்றி தரேன்.
ம் சூப்பராக இருக்கா?
Ultimate ultimate.
நல்லா இருக்கா? நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பண்ணுங்கள்.
ஓகே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செய்வீங்க. நான் இந்த மாடலில் செஞ்சுருக்கேன்.
ஆமாம்.
இது ரொம்ப ஈஸி ப்ராசஸ்.
ஈஸி.
நான் நிறையா தடவை இங்கே சென்னையில் இருக்கும்போது எனக்கு சடனாக வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டால் இதான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
ம்.
ஆமாம்.
இதுக்கப்புறம் எனக்கு மனப்பாடமாக தெரியுமாம்மா ப்ரொசீஜர்
அப்படியா? இதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிடுவேன்.
பண்ணி தந்துடுவேன்.
Very good very good.
இதுக்காகவே நான் ஒரு நாள் பண்ணி தரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களே. ஸோ கண்டிப்பாக இந்த சண்டே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து
இந்த நண்டோட எசன்ஸ்லாம் சூப்பராக இறங்கிருக்கு.
பாப்பா, நீ முட்டை கிரேவி சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீல, அந்த முட்டை கிரேவி ஒரு நாளைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு செஞ்சு கொடு.
ஆமாம், ஆ கண்டிப்பாக நார்த் இண்டியன் ஸ்டைலில் பண்ணேன்.
முட்டை கிரேவி முட்டை கிரேவி சூப்பராக பண்ணியிருந்தான்.
நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட் டைம் பண்ணேன். பட் ஆனால் செம்மையாக இருந்துச்சுன்னா.
ஆமாம்.
பட் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அந்த வீடியோ போடுறேன்.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அந்த முட்டை கிரேவி.
நான் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் ப்ராசஸ் மெனக்கெட்டு பண்ணுவேன். அதனால மாமா சொல்லுவார், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற என் பொண்டாட்டி, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிறேன், சிம்பிளாக பண்ணு அப்படின்னுவாரு.
ரைட்டு, நன்றி மக்களே. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
பிடிச்சிருந்தா
பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ungal Pandiyamma க்கு பெல் பட்டன் தட்டினா தான்
நண்டு nandu gravy வச்சாலே ஃபஸ்ட்டு என் தம்பிக்கு கொடுத்து விட்ருவேன். என் சங்கருக்கு பக்கத்தில் தானே வீடு, அதனால் கொடுத்து விடுவேன். அப்படி விரும்பி சாப்பிடுவான். இன்றைக்கி எனக்கு செய்யும் போதே ஒரு மாதிரியாயிருச்சு.
அதான் வந்து அங்கே வெளியே உட்காந்துட்டாரு,
வந்து கத்திட்டு இருந்தாரு.
ஆமாம்.
முதல்ல அவருக்கு வச்சுட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம்.
போய் கொடுத்துடலாம். Don't worry.
So yes, bell button தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாபாய். நண்டை ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. சண்டே வேற லெவலில். பாய் பாய்.